இப்போ எல்லாரும் ASHA ROYDEN சேனலுக்காக Mukkadal dam மேலே போய் ஒரு நாலு கிலோமீட்டர் மேலே போய் இப்போ சமையல் பண்ண போகிறோம். பார்த்துக்குங்க மக்களே, உங்களுக்காக நாங்கள் எவ்வளோ பயணம் பண்ணுறோன்னு பார்த்துக்குங்க. <laughs> மண் பானை சமையல். கீழே ஒரு கோயில் இருக்குது, எல்லாரும் அதை நோக்கி தான் போயிட்டுருக்காங்க. தம்பி ஆ வாழ்க.
மக்களே, இன்னைக்கு நம்ம வீடியோ கண்டென்ட்டே இதுதான். இந்த மலையில போய் நம்ம என்னெல்லாம் சமைச்சு சாப்பிட போறோம் அப்படின்னு சொல்லி என்னோட கண்டென்ட்.
ஆமாம்,
சரியா?
போகுது போகுது போயிட்டே இருக்கு. பையன் வேற புளியெல்லாம் உண்டான்னு கேட்குறான். நாங்கள் புளி தாண்டா வச்சிருக்கிறோம் சமையலுக்கு. புலி வருதோ யானை வருதோ என்ன வருதுன்னு தெரியல. பார்த்துக்குங்க மக்களே, எங்களை எப்படியாவது வந்து காப்பாத்திருங்க.
எங்கே போகிறீங்க?
நாங்களா காட்டுக்கு போறோம்.
எதுக்கு போகிறீங்க?
வீட்டுல இடம் இல்லை, அதனால காட்டுக்கு போறோம்.
சரி போயிட்டு வாங்க.
ஆ நாலு இடம் காட்டா பரப்பா இருக்கு. முதல் தடவை இந்த மாதிரி ஒரு காட்டுக்குள்ள சமைக்க போறது இதுதான் மக்களை முதல் தடவை. ஆனா லைட்டா ஒரு பேடி இருக்கு, ஆனாலும் நல்லா இருக்கு. அதுல இந்த மாதிரி காட்டுக்கு சமைக்க போகும்போது எல்லாம் இருக்கான்னு பார்க்கணும். தண்ணி இருக்க இடம் பார்த்து பார்க்கணும். அப்புறமா விறகு எல்லா திங்ஸும் கொண்டு சமைக்கிறதாக பெரும்பாடு கேட்டீங்களா? ம் அப்படிதானே நாங்க போயிட்டு இருக்கோம்.
ஆனால் இங்கே நிறைய வரவு கிடக்கு, நம்ம கொண்டு வந்தது தான் வேஸ்ட் ஆகி போச்சு.
அதான் அதான் விறகு நிறைய கிடக்கு காட்டுக்குள்ள. நாங்க விறகு கட்டி சமந்து கொண்டு வரோம்.
ஆமாம், இங்கே நிறைய சில்லிகள் கிடக்கு.
மக்களே, நாங்க அங்க மேல இருந்து வரும்போது தண்ணி சவுண்டு கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. அருவி நினைக்கும் போய் பாப்போம் பக்கத்துல. இந்த இடத்துல வந்த உடனே அடுத்து தண்ணி சவுண்டு கேக்குது. சொர சொர சொர. நான் நினைக்க அருவியா தான் இருக்குன்னு நினைக்கேன். இந்த பெரிய காட்டுக்குள்ள ஒரு அருவியா பாக்கக்கே செம்மையா இருக்குன்னு நினைக்கிறேன். தண்ணி சவுண்ட் அப்படி கேட்டுட்டு இருக்கு. தண்ணி இல்லாத நேரத்துல கடவுளாட்டு தான் எங்களுக்கு ஒரு தண்ணி சவுண்டு கேட்க வச்சிருக்கு. நீ அது என்ன என்ன எனக்கு பக்கத்துல போய் பார்ப்போம்.
ஆகா, சூப்பராக இருக்கு பாருங்க இடம். புதிய வானம் புதிய பூமி, எம்ஜிஆர் படத்தில் வர்ற மாதிரியே இருக்கு. அடிப்பொலியான இடம். அடடா, வாங்க வாங்க வாங்க. Nagercoil இல் இருந்துட்டு இவ்வளோ நாளாக நமக்கு இந்த இடம் தெரியாமல் இருந்ததே அதிசயம். ஏன்னா முக்கடல்ல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்து வர வேண்டியது இருக்கு. அதான் மக்கள் யாரும் இங்கே வரல.
வாவ், ஆடி வழி பக்கா ஸ்பாட்டு. ஆடி வழி சூப்பர், செம.
தண்ணியை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கிடக்குன்னு. ஆ தண்ணி பாறை, நீங்கள் குளிக்கலாம், நீச்சல் குளம் அப்படியே போயிட்டே இருக்குது. இங்கே இருந்தால் முத முதல்ல தண்ணியே ஆரம்பிக்குது. அங்கே மலையிலேருந்து அப்படியே வந்து இதுக்கப்புறம் தான் கீழே ஊருக்குள்ளே போகுது. இதுதான் இயற்கையின் தேசம்னு சொல்கிறாங்கல்ல, அது இதுதான். பாருங்கள், ஹா தண்ணியை பாருங்க. அடடா, தண்ணியை ஊற்றுனாலும் கலங்க மாட்டேங்குது பாருங்க. சூப்பராக இருக்குது.
ஹாய் மக்களே, எல்லாரும் நல்லா இருக்குதுங்களா? நான் தான் உங்க ASHA ROYDEN. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறியானா, நாங்க வந்திருக்க இடம் பாத்தீங்கன்னா ஒரு காடு கேட்டீங்களா. இந்த காட்டுல ஒரு அருவி இருக்கு. இது பக்கத்துல நாங்க இன்னைக்கு சமைச்சு சாப்பிட போறோம். நல்ல என்ஜாய்மெண்டா செம்ம ஜாலியா போவோம். அதுதான் நீங்க இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறியா. அதனால வீடியோ ஃபுல்லா பாருங்க, யாருமே வீடியோ ஸ்கிப் பண்ணாதுங்க. சரியா மக்களே? கூடி ஆடி செய்தாதான் வேலையெல்லாம் தீரும். ஒரே ஆளு வேலை பண்ணிட்டு இருந்தா எப்பவுமே வேலை தீராது. அதனால எல்லாருமே சேர்ந்துதான் நாங்க இன்னும் எல்லா வேலையும் செய்ய போறோம். மக்களே, இதுதான் முதல் தடவை இந்த மாதிரி ஒரு பெரிய காட்டுல வந்து சமைக்கிறது. அது பத்தி எல்லாரும் அருவியில நின்னுட்டு இருக்கு. இந்த அருவி சவுண்டு கேட்கலாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இந்த மாதிரி அருவியில நம்ம நிக்கும் போது இந்த பாறைகள் இருக்குல்ல, இந்த மாதிரி பாறைகள் எல்லாம் நிறைய இருக்கும். இந்த பாறையில நிக்கும் போது கவனமா நிக்கணும் கேட்டீங்களா. ஏன்னா பாறை வந்து ரொம்ப நல்ல வழுக்கா இருக்கு. கொஞ்சம் காலு ஸ்லிப் ஆனாலும் நமக்கு தலையில எங்கேயாவது அடிபடும். அதனால பார்த்து எடுத்து பாறையில நிக்கணும். மக்களே, நாங்க இந்த காட்டுல வந்து சமைச்சு சாப்பிட போறோம் கேட்டீங்களா. என்ன சமைக்கிறேன்னா கிழங்கும் இறைச்சியும் தான் இன்னைக்கு சமைச்சு சாப்பிட போறோம். அதை இந்த தண்ணியில தான் கேட்டீங்களா. இந்த தண்ணியும் ரொம்ப டேஸ்டா இருக்கு. அப்படி நம்ம ஃப்ரிட்ஜ்ல வச்சு ஐஸ் வாட்டர் எப்படி இருக்குமோ அதே போல அப்படி ஜில்லுன்னு இருக்கு கேட்டீங்களா. இதுதான் மக்களே இயற்கையான வர நமக்கு அருவில இருந்து வர கிடைக்க தண்ணி. இதுல வந்து எந்த கலப்படமும் எதுவும் இருக்காது. பாட்டில் தண்ணி விட இதெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த சூட்டுக்கு நல்ல தண்ணி. அந்த சவுண்டு கேட்கும்போது எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா. அங்க இருந்தே வந்துட்டே இருக்குது. இப்ப பாறைகள் எல்லாம் நிறைய இருக்கு, இன்னும் முடியல. கீழே அதே போல போயிட்டே இருக்கு. இடம் சூப்பரா இருக்கு. இதுலதான் இன்னைக்கு சமைச்சு சாப்பிட போறோம். சமைக்கணும்ல, அதுக்கு நம்ம அடுப்பெல்லாம் பத்த வைக்கணும். இங்க அடுப்பெல்லாம் கூட்டி வச்சிருக்கு கேட்டீங்களா. நிறைய பேரு இங்க வந்து சமைச்சிருக்காங்க. அந்த அடுப்பெல்லாம் இங்க இருக்கு. அந்த அடுப்புலதான் நாங்க இப்ப போய் சமைக்க போறோம். அதுக்கு நம்ம முதல்ல அடுப்பை பத்த வைப்போம். மக்களே, நாங்க இன்னும் சமைக்க இதுலதான் தண்ணி எடுக்க போறோம். பானை நிறைய தண்ணி எடுத்து அடுப்புல கொண்டு வைக்கணும். இதுதான் எங்களுடைய அடுப்பு கேட்டீங்களா. இதுக்கு முன்னாடி யாரும் வந்து இங்க சமைச்சிருக்காங்க. அதே அடுப்புல தான் நாங்களும் வச்சு சமைக்க போறோம். இனி தீபத்தை வைப்போம்.
ஒரு பேப்பர்ல கொளுத்தி தீ பற்ற வச்சாச்சு. சருவெல்லாம் இங்கேருந்து எடுக்கலாம். இப்படி கா நம்ம வெளியே வந்து சமைக்கும் போது விறவெல்லாம் கொண்டு வரணும்னு தேவையே இல்லை. ஏன்னா இந்த மாதிரி காட்டுல எல்லாம் விறகு நிறைய கிடக்கும். ஆனால் நான் விறகு கொண்டு வந்தேன். ஏன்னா மழை நேரம் இல்லை, எல்லாம் வந்து ஊரே இருக்கும், அதனால கொஞ்சம் கொண்டு வந்தேன். இங்கதான் நமக்கு ஈஸியாக பத்தி பிடிக்கும், அந்த ஒரு காரணத்தை தான் விறகு கொண்டு வந்தேன். மக்களே, பயங்கர காற்று. இந்த அடுப்பு பற்ற வச்சதுதான் பெரும்பாடு கேட்டீங்களா. அப்புறம் போகல, அதுக்குள்ள அணைஞ்சது கிடக்கு. ஏன்னா தரை வந்து ரொம்ப மண்ணா இருக்கு, மண் வந்து ரொம்ப ஈரப்பதமா இருக்கு, அதனாலதான் நான் பேப்பர் எல்லாம் கொண்டு வந்தனால அப்படி பச்சி. வாங்க எல்லாரும் இன்னைக்கு கிழங்கு இறைச்சி சாப்பிட்டு போலாம். வாங்க மக்களே. இறைச்சி அரிஞ்சாச்சு, அதை இனி கழுவணும். கழுவுக்கு இதே அருவி தண்ணியில தான் நான் கழுவ வந்திருக்கேன். பானையில எல்லாமே பானை தான், மண் பானை சாப்பாடு. அங்க அக்கா இருந்து உள்ளியும் கிழங்கு அரியணும். நம்ம அண்ணா வந்து அங்க தீ மூட்டக்கும் தீ மூட்டை மூட்டை அணைஞ்சு அணைஞ்சு உள்ளது. ஏன்னா காய்ச்சிருக்கனாலேயாக்கும் தீ அணைஞ்சு அணைஞ்சு போகுது. எவ்வளோ மூட்டி மூட்டி பாக்கி அணைஞ்சு அணைஞ்சே போகுது. நம்மளுடைய ராஜா அண்ணா தான் இன்னைக்கு சமையல் கேட்டியலா பத்தியெல்லாம் தீயெல்லாம் மூட்டியா இருந்து பாவம் அந்த போச்சில இருந்து நான் எங்களுக்கு வேண்டி எவ்வளவு கஷ்டப்படியாது. நல்ல அழகா சமைப்பாரு. இன்னைக்கு கிழங்கு இறைச்செல்லாம் அந்த அண்ணா கையால தான் நாங்க இன்னைக்கு சாப்பிட போறோம். நம்ம அக்கா கிழங்கு உடைச்சினோம். கிழங்கும் உள்ளேயும் உடைச்சிய பொறுப்பு அக்கால கொடுத்துருக்கு. வீட்டுல ஏன்னா பைப்பை திறக்கணும், கழுவணும். இங்க பைப்பும் திறக்கண்டா ஒண்ணும் திறக்கண்டா, ஓடுற தண்ணியில கழுவி சமைக்கிறது. நிறைய பேருக்கு இப்படி ஆசை இருக்கும், வெளியெல்லாம் போய் நம்ம இந்த மாதிரி சமைக்கணும்னு. ஆனா எந்த இடத்துல போனா நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனா இந்த இடம் உண்மையில கொள்ளலாம் கிட்டீங்களா, நல்ல அமைதியாட்டம், ரொம்ப நல்லா இருக்கு இயற்கையை பார்க்கும்போது. மக்களே, இன்னொரு மெயினான விஷயம் இருக்கு கேட்டீங்களா. இந்த மாதிரி மலை சைடெல்லாம் வரும்போது போன்ல டவர் சுத்தமா இருக்காது. எந்த காட்டுக்கு போனாலும் மலைக்கு போனாலும் சரி போன்ல டவரே இருக்காது. தண்ணி நல்லா கொதிச்சு கிடக்கு. நம்ம இந்த களியை வச்சு இறைச்சி அதுல போட்டு நல்லா வேவிப்போம்.
மண்பானையில வச்சு அவிச்சு அதுக்கு டேஸ்டே தனியா இருக்கும். எல்லாரும் குக்கர்ல ஈஸியா வேக வச்சுட்டு குக்கர்ல அவிக்கணும். நாங்க எல்லாமே இன்னைக்கு மண்பானை.
மக்களே, இப்போ கிழங்கெல்லாம் எப்படி வெட்டுறது சொல்லி தர்றேன். இங்கே பாருங்க, கிழங்கு இப்படி எடுத்து டகா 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 இப்படி தான் பாஸ்ட்டாக வெட்டணும். இப்படி பாஸ்ட்டாக வெட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு வேலை ஸ்பீடாக நடக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயத்தை எப்படி வெட்டணும்னு சொல்லிட்டேன் பார்த்தீங்களா? டகான்னு இப்படி வெட்டணும். இதெல்லாம் நான் இப்படி வெட்டுறதுக்கு விஜய்கிட்ட தான் படித்தேன். சூப்பர் ஸ்டார் விஜய் இருக்கார்ல. ஏன் சிரிக்கிறீங்க? ரஜினின்னு சொல்கிறீங்களா? அதுவும் சரிதான்.
ஹாய் மக்களே, இப்போ வந்து கிழங்கு வெட்டியாச்சு. இனி கழுவிட்டு நாங்கள் அடுப்பில் வைக்க போகிறோம். நல்ல சுத்தமான அருவி தண்ணியில் நாங்கள் வந்து கிழங்க கழுவி அதில் அவி அந்த தண்ணியில் அவிக்க போகிறோம். ஓகே, நாங்கள் இனி கிழங்கு அவிக்க போகிறோம். நான் கழுவி முடிச்சாச்சு. நான் நேராக இனி அடுப்பில் வைக்க போகிறோம். அடுப்பில் வச்சு இனி தீயை கொளுத்து கொளுத்த வேண்டியதான் வேலை. ஓகே, சரி, இனி தீ கொளுத்த போகிறேன். இயற்கையான முறையில் இன்னைக்கு தீயை வச்சு நம்ம சாப்பிடணும். இவ்வளவு நாள் நம்ம கேஸில் வந்து வச்சு தான் சமைச்சு சாப்பிட்ருக்கோம். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாட்டு இருக்கட்டும், இயற்கையான முறையில் சமைச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு இன்னைக்கு இங்கே வந்திருக்கோம். அது மண் சட்டியில்.
மக்களே, கிழங்கும் இறைச்சியும் வந்தாச்சு. இனி எடுத்து வச்சு சாப்பிட உள்ளதான் கேட்டீங்களா? அப்படியே ஒரு குரங்கு மேல வந்திருக்கு, பியாடியா இருக்கு.
ரெண்டு குரங்கு இப்ப எண்டு.
ஆஹ் ரெண்டு இடம் இருக்கு கேட்டீங்களா?
அப்படியா? ஓ
சாப்பாடு ரெடி ஆனதும் குரங்கு வந்திருக்கு. அதான் பயந்து பயந்துருக்கேன். இனி நம்ம எடுத்து வச்சு சாப்பிடுவோம். வாங்க சாப்பிடலாம். இப்ப நான் கிழங்கு வந்தாச்சு. இதுல இருக்க தண்ணி நம்ம வடிப்போம். ஓரளவு தண்ணி வடிச்சாச்சு. இனி நம்ம எடுத்து வச்சு சாப்பிடுவோம். வாங்க சாப்பிடலாம். சுட சுட கிழங்கும் சுட சுட இறைச்சி கறியும் இருக்கு. வாங்க. எங்க வச்சுக்கு
அதில் வைங்க,
நல்லா வந்திருக்கு. அடிபொலி வந்து இதாயிருக்கு, வெடிச்சிருக்கு. மக்களை இறைச்சி வந்திருக்கு. இப்ப நம்ம அந்த இறைச்சியும் எடுத்து வச்சு சாப்பிடுவோம். இதான் இறைச்சி பானை. அப்படி மன மனமா கம கமா செமையா இருக்கு. கிட்டையில கடையில போனா சால்னா கறி தருவாங்க, ஒரு வாசனை இருக்கு இல்ல, அதே வாசனையா செமையா இருக்கு. வீட்டுல வச்சதை விட இப்படி வெளியே வச்சோம்தான் நல்ல மனமா இருக்கு. இது இதுதான் எங்களுடைய குட்டி டைனிங் டேபிள். இதுல வச்சு எடுத்து சாப்பிட உள்ளத
சாப்பிடுமா? அப்போ கொடுங்க, கிழங்கு எடுங்க.
சாப்பிடுவோம் வாங்க வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம்.
டமால் டிமால் டமால் சுடுதே பயங்கரமா.
தட்டுதம்மன.
ஐயா ஸ்பூனை கொண்டு வர்றியா? ஆ ஆமாம், தண்ணியில் தொட்டு தொட்டு எடுங்க, அப்போ எடுத்துடலாம். தண்ணியில் தொட்டுட்டு எடுத்துருங்க. ம் அவன் கொதிக்கிற எண்ணெயிலெல்லாம் கையை விட்டுறான். நம்மளால இந்த கிழங்குல கூட கையை விட முடியலையே.
முளகம்புனால செய்ததான் எங்க கரண்டி. கரண்டி கொண்டு வர மறந்து, அதனால முளகம்பு அப்படி சரி ஸ்வீத்துங்க அண்ணா.
ஆ கிண்டுங்க கிண்டுங்க. ஆ எடுங்க எடுங்க, ஊற்றுங்க ஊற்றுங்க.
அது சூடு இல்ல, அந்த சட்டி சூடு இல்ல.
ஆ பார்த்து பார்த்து பார்த்து.
ஆ
ஆ
எப்படி
என்னங்க
ம்
குரங்கு ஆமா, குரங்கு ஒண்ணு எடுத்து கொடுக்குங்க.
சுடுது சுடுது சுடுது.
ஆ நிறைய வந்திருக்கு.
ஆ போகிறோம் போகிறோம் போகிறோம். முதல் பிளேட்டு கிழங்கு இறைச்சி கறி ரெடி ஆயிடுச்சு.
கிழங்கு கிழங்குங்க
சாப்பிட்றீங்களா?
இதில் இதில் வச்சு
கிழங்கு பயங்கர சூடா இருக்கு கிட்டையில. கரண்ட் இல்லாததுனால உள்ள கைட்டு எடுக்க முடியல. அதனாலதான் ஒருக்கா கிழங்குல எடுத்துட்டு திரும்ப தண்ணியில தொட்டு அடுத்த கிழங்கு எடுத்து அந்த சூடு தெரியாது. அதனாலதான் நாங்க அப்படி பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சாப்பிட உள்ளதான். கரண்ட் இல்ல, அதனால எடுத்து சரி ஸ்வீத்து உள்ளது.
ஆ நீங்கள் பிடிச்சிருங்க, அவர் ஊற்றுவார்.
அதை எப்படிங்க நான் இறச்சி எடுத்து போவோம்.
குரங்கு லாஸ்ட் கொடுக்கல, பிள்ளைகளை கொடுப்போம். பசிச்சிருக்குன்னு இல்ல, அங்க அதுல போயிருப்போம். வா
ரெடி. இப்போ கிழங்க எடுத்து சாப்பிடுவோம்.
விடுங்க.
ஆஹா,
அருமை, சூப்பர்.
ம்,
இறைச்சி நல்லா வெந்திருக்கு, மசாலா பிடிச்சிருக்கு.
இது ஏன் இவ்வளோ பெரிய பீஸா போட்டீங்க? இஞ்சா?
இது
என்ன
லேட்டானாலும் கிழங்கு நல்லா வந்திருக்கு, இறைச்சி நல்லா வந்திருக்கு.
லேட்டஸ்டாக வந்துருக்கு.
ஆமாம், மசாலா நல்லா பிடிச்சிருக்குல்ல, சூப்பராக இருக்கு.
ஆமாம், உங்களுக்கு கிழங்கை விட இறைச்சி கூட அந்த இஞ்சி இருக்குல்ல, இஞ்சி தான் சூப்பராக இருக்கும்.
ம் ஆமாம், நல்லா இருக்கு.
நம்ம எலுமிச்சை வேற போட்டோமா, அதனால ஒரு புது டேஸ்டாக இருக்கும்.
மசாலா நல்லா பிடிச்சிருப்பாங்க இறைச்சியில், சூப்பராக இருக்கு.
ம், நல்ல மழை பெஞ்சது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி. மழையில் இந்த நம்ம சாப்பிட முடியுமா அப்படின்னு ஆச்சரியமாக இருந்தது. இப்போ பாருங்கள், சமைச்சு முடிக்கும்போது மழையை நின்றுட்டு அழகாக அருவியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி பெரிய நகரங்களில் சில ஹோட்டல்கள்லாம் வச்சுருக்குறாங்களா, இந்த மாதிரி மலேசியாவில் இந்த மாதிரி நகரங்களில் இந்த மாதிரி ஹோட்டல், அதாவது இயற்கையில் தண்ணி கீழே ஓடிட்டு இருக்கும், அவங்க மேலே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
ஆ ஆமாம் ஆமாம், ம்
ஆனால் நம்ம அந்த மாதிரி ஹோட்டலுக்கு போக முடியாது, நாம் பார்க்க தான் செஞ்சுருக்கோம்.
கண்டிப்பாக
இப்போ நீங்கள் நம்ம ஊர்லேயே நம்ம அப்படி ஒரு வாய்ப்பு நம்ம கிடைச்சிருக்கு பாருங்க.
கிடைச்சிருக்கு. நம்ம கடை.
எல்லாம் கடவுளோட கிருபை. நீங்களும் இந்த மாதிரி இடத்துக்கு வந்து இயற்கையோட இயற்கையாக ஒரு நாளாவது, மாதத்துல ஒரு நாளாவது இருங்க. அப்போ தான் இயற்கையோட அந்த தன்மையை நம்ம உணர முடியும், நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். நம்மளோட சேனலை நீங்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லது நண்பர்களே, வாழ்க வளமுடன், நலம் பெருகட்டும். நன்றி.
மக்களே, கிழங்கும் இறைச்சியும் பத்திலாம் செம்ம டேஸ்டா இருக்கு. கிட்டியெல்லாம் நல்ல மணமா இருக்கு. வீட்டுல நம்ம வச்சும்போ கூட இந்த டேஸ்ட் வராது. ஆனா இங்க வந்து செம்மையா இருக்கு. கடையில நம்ம ஹோட்டல் எல்லாம் போய் சாப்பிடல, அந்த டேஸ்ட்லயே நல்லா இருக்கு. இத்தனைக்கு நாங்க எண்ணெய் போடல, தக்காளி போடல, எதுவுமே போடல. ஆனா டேஸ்ட் நல்லா இருக்கும்.
சுட சுட இந்த அருவில இருந்து சாப்பிட்டது அப்படி இன்னொரு டேஸ்ட். மக்களே, நாங்க இதை அவிச்சு வச்சு அந்த மணத்தை கேட்டு நிறைய விருந்துகாரம் எல்லாம் வந்து கேட்டீங்களா? இந்த குரங்கு, குட்டி குரங்கு பெரிய குரங்கு அப்படின்னு எங்களுக்கு சொந்தக்காரன் பந்தக்காரன் எல்லாரும் வந்துருக்கு. இனி சாப்பிட்டு முடிஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு தான் போகணும். பாவம் இல்லை அதோளம். நாங்க திருப்தியா சாப்பிட்டாச்சு. அப்ப என்னன்னா இவ்வளவு மீதி, இவ்வளவு கலங்கு இறைச்சி மீதி. இதே இனி நிறைய குரங்குகள் வந்திருக்கு, அந்த குரங்குகளுக்கு இனி கொடுக்க போறோம். இதே போல நம்ம வெளியே போய் சமைக்கும் போது யார் யார் இந்த மாதிரி வெளியே குரங்கு நாய் அப்படி வாயிலாத்த ஜீவனை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி ஒண்ணு கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா மக்களே? அங்க வச்சுதான் நம்ம கொடுக்க போறோம். இன்னொரு விஷயம், நம்ம இந்த மாதிரி மலை சைடுல காட்டு சைடுல எல்லாம் வந்து சமைக்கல, அந்த இடத்துல நம்ம வேஸ்ட் எதுவுமே போட கூடாது. நாங்க வரும்போது இங்க கவர் எல்லாம் கடந்து நாங்க அதெல்லாம் எடுத்து மாத்தணும். நாங்க கொண்டு வந்த கவர் எல்லாமே எடுத்து திருப்பி நாங்க சாக்குல போட்டு கொண்டு போறோம். நீங்களும் அதே போலதான் மக்களே, ஒரு இடத்து வந்தீங்கன்னா நம்ம கொண்டு வந்த வேஸ்ட் எல்லாமே அதுல போட்டுட்டு போகாம அதை எடுத்து நம்ம போகும்போது கொண்டு போங்க. வழியில எங்கேயாவது வேஸ்ட் இருக்குல்ல, அங்க நம்ம போட்டுட்டு போகணும். கண்ட இடத்துல எல்லாம் நம்ம அந்த குப்பையனும் போடக்கூடாது. நம்ம வீட்டுல எவ்வளவு குப்பையை நம்ம ஒரு இடத்துல ஒதுக்கி வைக்கோமோ அதே போல போற இடத்துல குப்பைகளை ஒதுக்கி நம்ம கொண்டு போகணும். நாங்க இங்க வந்து அடுப்பு கூட்டி எரிச்சோம் இல்ல, அது வந்து தீ எரிஞ்சிட்டு இருந்து அப்படி நம்ம விட்டுட்டு போடாது. ஏன்னா காட்டு பகுதி பத்தியெல்லாம் இங்க வந்து திடீர்னு தீ எல்லாம் எரியும். அதனால அதே நம்ம வெள்ளத்தினால அணைச்சு வச்சிருந்து போனோம். நாங்க இப்ப அதை அணைச்சு வச்சிருக்கோம். அணைச்சு வச்சுதான் நாங்க இப்ப போப் போறோம். வாங்க நம்ம இனி இதை குரங்கு கொடுப்போம். குரங்கு நிறைய நேரமா பாத்துட்டே இருக்கு. இலையும் போட்டு வச்சிருக்கு குரங்குக்கு. மக்களே, ஒரு அடியில ஒரு குண்டு தோண்டிட்டு அதுல ஒரு இலைய வச்சு, ஏன்னா கறி ஆயிட்டு இருக்குல்ல அது களையுன்னு சொல்லிதான் அந்த மாதிரி நாங்க வச்சோம். இப்படி நம்ம வச்சா கறி களையாது. இனி அதுக்கு தேவைக்கு அது வந்து சாப்பிட்டுட்டு போகும். அண்ணா வருது வருது. மக்களே, குரங்கு சாப்பிடா சாப்பாடு வச்சோம்ல, அது பார்த்துட்டே இருக்கு. யாராச்சும் வரணுமா, நம்ம போய் சாப்பிடலாமா அப்படின்னு அது பார்த்துட்டே இருக்கு. எங்களை கண்டதும் மேல போவும் கீழே வரும், மேல போவும் கீழே வரும். அது சாப்பிட்டோம்னா நமக்கு போலாம். ஆஹ் வா அந்த சாப்பிடு வா குரங்கு மாமா. ஓ ஓ வா. குரங்கு சாப்பிடு வந்து அது மணத்தி சா பார்த்துதான் சாப்பிடுது. அது சாப்பிட உள்ளதா அப்படின்னு சொல்லி பார்த்துதான் சாப்பிடுது. ஒரு வாய்க்குள்ள எவ்வளவு கூட்டி போட்டிருக்கு.
நாங்கள் வரும்போது ஒரு பெரிய யானை நாங்கள் பார்க்கல, போகும்போது பார்த்தா உங்களுக்கு சொல்கிறோம்.
மக்களே, இப்படி வெளியே வந்து சாப்பிடியது இதுதான் முதல் தடவை கேட்டீங்களா? இன்னைக்கு மறக்க முடியாத நாள்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட நிறைய நாளா இப்படி வெளியே வந்து சமைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்தா, ஆனா யாரை கேட்டாலும் வர மாட்டேன்னு மடிப்புன்னு கேட்டீங்களா? பிறவாட்டு பிறவாட்டு அப்படின்னு சொல்லணும். ஆனா இன்னைக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைச்சு. ஆஹ் இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா மக்களே? இது நம்ம முக்கடல் Mukkadal dam இருக்குல்ல, அதுல இருந்து வலது சைடு வரும்போது மேல ஒரு பெரிய மலை இருக்கு. அந்த மலையில நேரம் வரணும், ஒரு கல்லு பாதை இருக்கு. அதுலதான் இந்த அழகான ஒரு அருவி இருக்கு கேட்டீங்களா? இதுல வச்சுதான் நாங்க இன்னைக்கு சமைச்சு சாப்பிட்டோம். செம்மையா இருந்துச்சு. அதான் கூட வந்தவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நம்ம கூட வரவங்க நமக்கு சப்போர்ட்டடா அவங்களும் ஒரு என்ஜாய் பண்ணும்போது நமக்கும் அது பார்த்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு தோணும். அதே போலதான் இன்னைக்கு நடந்து எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணி குளிச்சு எடுத்து நல்லா சாப்பிட்டோம் கேட்டீங்களா? இங்கேயே சமைச்சு சாப்பிட்டது தனி டேஸ்டா இருந்து. நம்ம வீட்டுல இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டாலும் இந்த டேஸ்ட் வராது, மனம் எல்லாம் வேற இதுல இருந்து. நாங்க வரும்போது காலமா வீட்டுல இருந்து கரெக்டா ஒன்பது மணிக்கு கிளம்பணும். கிளம்பிட்டு இங்க வந்து சேரும்போது பன்னிரெண்டு மணிக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறமா இந்த மலை ஏறி வரைக்கே ஒன்றரை மணிக்கூர் ஆச்சு. அதுக்கப்புறம் இங்க இடம் பார்த்து எங்க சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி இடம் பார்த்து சமைக்க தொடங்கும் போது ஒன்னரை மணி, சமைச்சு முடியும் போது அஞ்சு மணி. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு இப்ப நாங்க கிளம்புக்கு ரெடியா இருக்கோம். இப்ப மணி கரெக்டா ஆறு. நம்ம பொதுவா ஆறு மணிக்கு மேல இந்த மாதிரி காட்டு பகுதியில எல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா இங்க சிறுத்தை மலைப்பாம்பு அப்படிலாம் இருக்குன்னு எங்கள்கிட்ட வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் பேடி கொடுத்து அது வரை நாங்க நல்லா சூப்பரா நம்ம வீடு போல நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். நாங்க இங்க வந்து கிழங்கும் இறைச்சியும் அவிச்சு சாப்பிட்டோம். டேஸ்ட் நல்லா இருந்து எல்லாருக்கும் கரெக்டா தோணுச்சு. மீதி இருந்ததை குரங்குக்கு கொடுத்துட்டு இனி நாங்க வீட்டுக்கு கிளம்ப போறோம். மக்களை, இதே போல உங்களுக்கும் வெளியே போய் சமைச்சு சாப்பிடுங்க அப்படி ஆசை இருந்தா போங்க சரி. அதை நம்ம தனியா போனா நமக்கு கஷ்டமா இருக்கும். இதே போல ரெண்டு மூணு ஃபேமிலியா சேர்ந்து போனா செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஒன் டே ஃபுல்லா நாங்க நல்லா என்ஜாய் பண்ணோம். கூட வந்தவங்களும் சொன்னாங்க, இந்த நாள் வந்து நமக்கு மறக்கவே முடியாத வாழ்க்கையில. இதே போல நம்ம இனி அடிக்கடி வெளியே போகணும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம சேனல்ல இதே போல இன்னும் நிறைய வீடியோஸ் எல்லாம் வரும். அதனால சேனலை ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெய்லி உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஆனா நிறைய பேர் என்னன்னா சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வச்சிருக்குதியா. சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சரியா மக்களே. நம்ம சேனல்ல இதே போல நிறைய நிறைய சுவாரஸ்யமான இடங்கள் இனி இனி வரும். உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல போய் விசிட் பண்ணி அங்குள்ள வீடியோஸ் எடுத்து போடணும்னால அதையும் சொல்லுங்க சரியா மக்களே. அந்த இடத்துல போய் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடலாம். உங்களுக்கு தெரிஞ்ச இடம் ஏதாவது இருப்பி அதையும் ஒன்று கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நாங்க அங்க போய் இதே போல வீடியோஸ் எல்லாம் எடுத்து போடலாம் சரியா மக்களே. இதே போல நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ் கிடக்கு. எல்லா வீடியோ ஒன்று பாருங்க, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஒன்றும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம ஒன்று ஷேர் பண்ணுங்க சரியா மக்களே. நாளைக்கு இதே போல இன்னொரு வீடியோல உங்களை வந்து பார்க்குறேன். இன்னைக்கு பாய், டாடா, பாய்.